நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணி செயலாளர் திரு புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆஹ், சமீபத்துல வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து எக்ஸ்தலத்துல பதிவிட்டு இருந்தாரு. அதே மாதிரி எம்பி கனிமொழி அவர்களை குறித்து அவதூறான கருத்துக்களை வந்து பகிர்ந்துகிட்டாரு பகிர்ந்திருந்தாரு அப்படின்ற அடிப்படையில இப்போ சிறப்பு நீதிமன்றம் வந்து அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு கால ஆஹ் தண்டனை வந்து விதிச்சிருக்கிறாங்க. தனித்தனியா ஆறு ஆறு ஆஹ் ஆறு ஆறு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் வந்து சிறை தண்டனை விதிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு குறித்து உங்களுடைய பார்வை என்ன
முதல்ல எச் ராஜாவை போன்றவர்கள், நம்ம நாட்டுல கோர்ட் இருக்கு, சட்டம் இருக்கு, சட்ட முறைகளின்படி நம்ம வாழ்வினுடைய செயல்பாடுகளை எப்படி அமைச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு, நீதி இருக்கு. இதெல்லாம் எச் ராஜா போன்றவர்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எச் ராஜாவை போன்றவர்கள் படித்ததா காட்டிக்குவாங்க, தங்களை பெரிய மேதை அறிவாளியா காட்டிக்குவாங்க. எல்லாமே அங்க நாக்பூர்ல இருந்து அதே போல பிஜேபியினுடைய தலைமையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு திமிரு, கொழுப்பு, ஆணவம் இதெல்லாம் கண்ணை மறைச்சு எதை வேணாலும் நம்ம பேசலாம், நம்மளை யார் என்ன செய்ய முடியும் அப்படின்ற திமிருக்கு கிடைத்த அடி. இந்த ஜட்மெண்ட் என்பது மிக தெளிவாக மிக சிறப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை உண்மையாக நாட்டுல சட்டம் இருக்கு, நீதிமன்றத்தை நாங்க நம்புறோம் என்று நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் வரவேற்பார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த எச் ராஜா இதெல்லாம் பேசியிருக்க மாட்டார். அதையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன் பேசியிருக்க மாட்டாருன்னா ஏற்கனவே ஒரு அடி கொடுத்துருக்கோம். அடி கொடுக்காம விட்டது மன்னிச்சது தப்பு. எப்ப மன்னிச்சோம்? கோர்ட்டை ஒரு இடத்துல ஒரு பேச்சும் போது கேள்வி கேட்கறாங்க. கேட்கும் போது ரொம்ப ஆணவ திமிர்ல ஹைகோர்ட்டாவது நம்ம தலையில இருக்க இந்த பேரை சொல்லி ஹைகோர்ட்டாவது இதாவது அப்படின்னு திமிரா பேசும்பொழுது அன்றைக்கே அதை மன்னிச்சுலாம் விடாம நடவடிக்கை எடுத்து ஒரு ஆறு மாசம் உள்ள தூக்கி போட்டிருந்தாங்கன்னா நீதிமன்றத்தை எவன் வேண்டுமென்றாலும் எப்படி வேணாலும் பேசலாம்ன்ற அந்த கொழுப்பு திமிரு அடங்கிரும். அது அப்ப மன்னிச்சாங்க, இனிமே இப்படி பேச மாட்டார், லைட் விட்டாச்சு. அதனுடைய விளைவு ஒவ்வொருத்தரையும் தாக்குறது. ஐயாவுடைய சிலையை போய் நான் உடைப்பேன், தந்தை பெரியாரின் சிலை உடைப்பேன். எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு ஆணவம். இந்த நாட்டுல சமூக நீதி எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு, பெண் உரிமை கொடுக்கறதுக்கு பாடுபட்ட அவருடைய சிலைய உடைப்பேன்னு பேசக்கூடிய திமிரும் எங்கேருந்து வருதுன்னா மேலேருந்து தான் வருது. இது காவிகளினுடைய திமிரு.
சார்? ஆனா வந்து அந்த ஒரு பதிவு, பெரியார் அவர்களுடைய சிலை வந்து உடைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான பதிவு வந்து தான் போடல, அவருடைய அட்மின் தான் போட்டாரு அப்படின்னு சொல்லி அவருடைய தரப்புல இருந்தும் அவர் வந்து கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் குத்தல, என் ஆள் தான் குத்துனாரு. குத்துறது உண்மை.
சட்டம்ன்றது பொது. நீ சொல்லுவ, சொல்லிட்டு ஐயோ நான் சொல்லுறீங்க, அவர் சொன்னாரு, நான் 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 இப்படி சொல்லுறீங்க, இப்படி சொன்னாரு. இந்த கதையெல்லாம் வந்து விசாரணை. நீங்களே சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசின அந்த பேச்சு, அந்த செயலுக்கு நடவடிக்கைனா எவ்வளவு நாள் விசாரணை நடந்திருக்கு, எவ்வளவு ஆய்வு நடத்தி கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டுல விசாரணைகளுக்கு பிறகுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. சும்மா எடுத்தோடனே அப்படியே தூக்கி போட்டுடல, கரெக்டா செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால தண்டனை வந்து சட்டப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீ இப்ப சொல்றீல்ல, இந்த கோர்ட்ல ஆர்கியூ பண்ணுங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்விய கோர்ட்ல இவருடைய அட்வொகேட் ஆர்கியூ பண்ணாரு, அதெல்லாம் எடுத்துக்க முடியாது. சட்டத்துல அதுக்கெல்லாம் எக்ஸெப்ஷன் கிடையாது. You are the accused, that's all, matter is over. Court clean பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் ஹெச் ராஜா. யார் ரீசன்? ஹெச் ராஜா தான் ரீசன். அதுக்காகவே கொடுக்குறாங்க. இப்ப என்னுடைய அன்பு சகோதரி கனிமொழி, அந்த அம்மாவை அது ஒரு எழுச்சி மிக்க ஒரு புரட்சிகரமான சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு தந்தை பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல சமூக சீர்திருத்த பெண். அந்த நிலையில அவங்க வந்து நாட்டுக்காக மற்றதுக்காக பேசுறது போறது இயக்க ரீதியா சொல்றதுக்கெல்லாம் இந்த எச் ராஜா விமர்சனம். விமர்சனம்னா டெஃபமேஷன், அவதூறை அள்ளி வீசுவது. இந்த மாதிரிலாம் இனிமே எவனும் அவதூறு அள்ளி வீசிக்கிட்டு கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட் முகத்து மேல அடிச்சுது. அதுதான் முக்கியம். அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட் நியாயபூர்வமாக நம்ம வரவேற்கிறோம். இனிமேலும் இப்படி நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்தி யாரை வேண்டுமென்றாலும் நம்ம எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்ற நிலையோடு இருப்பது யாராவது நினைச்சா, ஏன்னா இதுக்கு பின்னால ரெண்டு மூணு பேர் இருக்கா, இந்த எச் ராஜாவை போலவே பேசக்கூடியவர்கள் கூடவே திரியிறாங்க. அந்த திரியிற கும்பலுக்கும் இது ஒரு அடி. அதுக்காக சொல்ல வரோம்.
ஹெச் ராஜா அவர்களை போலவே வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, அது யாரு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க
யாருன்னா அவங்க கூட இருந்துகிட்டு இப்ப பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு பேசி, இன்க்ளூடிங் மிஸ்டர் அண்ணாமலை ஆல்சோ இல்லையா? அவங்க பிஜேபியில இன்னைக்கு வந்து முன்னால வந்து நின்னுக்கிட்டு பேசக்கூடிய அந்த நபர்கள் பேரெல்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அவதூறு பரப்புறது, அடுத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டாக எதையாவது இல்லாததை பேசுறது தான் அவனுங்களுடைய வேலை. இது நீண்ட காலமாக செய்து கொண்டு இருக்கிறது அந்த பிஜேபி. அதுக்கு இன்னைக்கு நல்ல அடி கிடைச்சிருக்கு, இது வரவேற்கிறோம்.
சார். ஆனா ஹெச் ராஜா தரப்புல இருந்து வாதாடும் போது, ஹெச் ராஜா அவர்கள் தரப்புல இருந்து நீதிமன்றத்துல வாடாடும் வாதாடும் போது ஆஹ் அதாவது கனிமொழி அவர்களை பத்தி வந்து அவதூறா பேசினது அப்படிங்கிறதுக்கு வந்து அது வந்து ஒரு அரசியல் கருத்து தானே தவிர இதை உள்நோக்கமா பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இது கனிமொழி அவர்கள் வந்து நேரடியாக கொடுக்கப்பட்ட வழக்கு கிடையாது, இது மூன்றாம் நபரால கொடுக்கப்பட்ட வழக்கு அப்படின்ற காரணத்தினால இதுல வந்து அவரை விடுதலை செய்யணும், வழக்கை ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தரப்புல இருந்து வாதாடினாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க டிஃபென்ஸ் சொல்றீங்க, அவருடைய அட்வொகேட் டிஃபென்ஸ் எடுத்தாரு, நாங்க இதெல்லாம் டிஃபென்ஸ் எடுத்து ஆர்கியூ பண்றோம். அதே மாதிரி ப்ராசிக்யூஷன் என்ன சொன்னாங்க, ப்ராசிக்யூஷன்ல அரசு தரப்பு ஆர்குமெண்ட், இவங்க டிஃபென்ஸினுடைய ஆர்குமெண்ட். டிஃபென்ஸ் ஆர்குமெண்ட் அப்படிதான் எல்லா வக்கீலும் அதையாவது எதையாவது எடுத்து அவருக்காக பேசுறதுன்னு ஒண்ணு. இதை வந்து இவருக்காக சொல்லல, அவருக்காக பேசல, இப்படி சொல்லல, அப்படி சொல்லல அப்படின்றதெல்லாம் கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப வந்திருக்கிறது ஒண்ணும் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஸ்டேஜோ சார்ஜ் ஷீட் ஸ்டேஜோ இல்ல, ஆஃப்டர் ட்ரையல் விசாரணைகள் முடிந்து ஜட்ஜ்மெண்ட்.
ம்.
அதனால ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு அது சம்பந்தமான கேள்விகள், அது சம்பந்தமான இதெல்லாம் இவங்க அப்பீல்ல போய் அங்க போய் பேசட்டும், அப்பீல்ல போய் அங்க சொல்லட்டும். ஏன்னா இந்த முழுமையான ஜட்ஜ்மெண்ட் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இந்த கேள்விகளுக்கெல்லாம் கோர்ட் வந்து பதில் சொல்லிடும். நாங்க எதை வேணாலும் பேசுவோம், எப்படி வேணாலும் பேசுவோம், நீங்க எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம நாட்டுல இருக்க எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு, ஐபிசி இருக்கு. அப்போ அந்த ஐபிசி மூலமாக நடவடிக்கை எடுக்கும்போது சில பேர் என்ன பண்றது, அது இந்த நபர்களுக்காக சொல்றேன், இன்னைக்கு பேசுவாங்க, உடனே மறுநாள் இல்ல இல்ல மன்னிச்சு விடுங்கள், நான் தப்பா பேசிட்டேன், எனக்கு தெரியாம பேசிட்டேன் இப்படின்னு ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுவாங்க. நாம அதை கூட கோர்ட்ல என்ன பண்ணுவாங்க கேட்டா, I am also one of the advocate, நான் இப்படிப்பட்ட டெஃபமேஷன் கேஸ் நடத்திருக்கிறேன், அதுக்காக சொல்றேன். கோர்ட் எப்படி எடுப்பாங்க தெரியுங்களா? நீங்க மன்னிப்பு கேட்டா போதுமா, நான் இது பண்ணி எப்ப கேட்கணும், இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு நீ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற, ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் I'm sorry எனக்கு தெரியாம சொல்லிட்டேன்றது வேற. ஒரு பத்து நாள் கழிச்சு சொன்னது எல்லா இடத்துக்கும் போயிடணும். பத்து நாள் கழிச்சு தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த பத்து நாளும் நீ செய்த அந்த செயலின் காரணமாக சட்டப்படியாக தண்டிக்கப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு நீயே ஒத்துக்கிறேன்னு அர்த்தம். அதுக்காக தான் நம்ம சொல்றோம், இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல அவ்வளவு சுலபத்துல முடிவெடுக்க மாட்டாங்க. கோர்ட்டும் தெளிவாக எல்லாம் வந்து ரெக்கார்டு, எல்லாமே பிரிண்டடு, இதை வச்சுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அதனால அவங்க கவுன்சில் அவங்க அட்வொகேட் வந்து எடுத்திருக்கிறதுன்றது அவருடைய வக்கீல் எடுத்திருப்பாங்க, அது இயற்கை தான், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் கோர்ட்ல அதை ஏற்றுக்கொள்ள முடிகிற மாதிரி இல்லை. ப்ராசிக்யூஷன் அதை விட ஸ்ட்ராங்கா இருக்கு.
முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மேல்முறையீடுக்கு கால அவகாசம் கொடுத்திருக்காங்கல்ல சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம் எந்த வழக்காக இருந்தாலும் இப்ப வந்து பெயில் நம்ம இது பண்ணும்போது நாங்க பெயில் போட முடியாது, நம்ம வந்து அப்பீல் போகலாம், அப்ப நமக்கு சட்டப்படி அனுமதி இருக்கு. அதுக்குள்ள நீ இத்தனை தேதிக்குள்ள நீங்க அப்பீல் பண்ணீங்க அப்படின்னு கொடுக்கறது வந்து எல்லா நேரத்திலும் சட்டபூர்வமான அது அனுமதி தான். இந்த வழக்கு குறித்து வேற யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா இந்த ஜட்ஜ்மெண்ட் குறித்து?
ம். சார், ஆனா இப்போ வந்து அவருக்கான தகுந்த தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த கால அவ- அவகாசம் அப்படின்றது தேவையானது தானா?
கால அவகாசம் கோர்ட் என்ன கொடுத்துருக்கோ, ஏன் அதுல நீ போட வேண்டியதான அப்பீல், உன்னை யார் வேணான்றது?
அது என்ன போட முடியாத? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
அப்பீல் ரெண்டு நாள் அப்பீல் போடணும்னா ஓடி அடிச்சு அப்பீல் போடுவாங்க. இது ஒண்ணும் ஒரு பெரிய அறுநூறு எழுநூறு ரெண்டாயிரம் பக்கம் மூவாயிரம் பக்கம் படிக்கிற கேஸ் எல்லாம் இல்ல. இது அரை பக்கம் ஒரு பக்கத்துல வர கிரிமினல் பேச்சு. இது ஒரு கிரைம். இது இதுக்கு வந்து இவங்க அப்பீல் போறதுன்றது இவங்க ஒரு மூணு பக்கம் நாலு பக்கத்துல எழுதி போட வேண்டியதான். இதுல என்ன இருக்கு? அதனால கொடுத்திருக்கிற காலம் காலமே கொடுக்கலன்னு வச்சுங்க. நீங்க கேட்கலாம், என்னங்க எல்லா கேஸுக்கும் டைம் கொடுப்பாங்க, இந்த இதுக்கு அப்பீல் டைம் கூட கொடுக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரைட்டு. ஆனா இது கொடுத்தாச்சு சட்டப்படியா. விவரம் தெரிஞ்சவங்களா இருக்கணும். இப்ப ஐபிசி படிச்சுட்டதுனால என்ன ஐபிஎஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருக்குது, ஐபிஎஸ் ஆபீசரா இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருமே நல்ல ஆபீசர்ஸ் இருக்காங்க. அதே நேரத்துல ஏன் இந்த ஆள்லாம் இதை படிச்சான்னு கேக்குற மாதிரி அண்ணாமலை இப்பதான் லண்டன்ல இருந்து வந்துட்டு இந்த கேஸுக்கு இந்த கேஸுக்கான விமர்சனம். அண்ணாமலை வந்து பெரிய மேதை இல்ல, பெரிய அறிவாளி இல்ல. அவர் சொல்றார், அதாவது எச் ராஜாவுக்கு போலீஸுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. யாரு? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பேசுறது. ஏதாவது கொஞ்சமாவது இது இருக்கா?
ம்.
காமன் சென்ஸாவது இருக்கா உனக்கு? நீ எதுக்கு படிச்ச, எங்க இழவு பண்ணி தொலைச்ச, எதுக்காக கேட்கறோம்னா போலீஸுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சே கொடுத்துட்டாங்க. போலீஸ் சார்ஜ் ஷீட் வைக்காம வெளியில ஏதாவது ஒரு மார்க் ஷீட்டை வச்சு தண்டனை கொடுப்பாங்க. போலீஸ் சார்ஜ் ஷீட்டை வச்சு அப்படியே கொடுக்கறது இல்ல. மிஸ்டர் அண்ணாமலை, உனக்கு தெரியும், நீ கோர்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா உனக்கு புரியும். உன்னை எவன் எப்படி தேர்ந்தெடுத்தான்னு தெரியல. முதல்ல சார்ஜ் ஷீட்ன்றதுக்கு முன்னால என்ன செய்வாங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர்ல விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சார்ஜ் ஷீட் முடிஞ்ச உடனே ட்ரையல் ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த மாதிரி இந்த வழக்குல சட்டப்படியாக நடக்குது. அண்ணாமலை வந்து இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு சார்ஜ் ஷீட்டை கையில வச்சுக்கிட்டு அப்படியே ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டாரு அப்படின்னு சொல்றது கோர்ட்டு அவமதிப்பு. அண்ணாமலை மேல கூட வழக்கு போடலாம், கோர்ட்டே சோமோட்டோவா கூட வழக்கு போடலாம்.
Okay sir.
கோர்ட் அவமதிப்புன்னு கோர்ட்ல வந்து விசாரணை முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆஹ் அது வெறும் சார்ஜ் ஷீட்டை வச்சு செஞ்சுட்டாங்க, அது ஒண்ணும் இல்லை இப்படியா சொல்லுவார் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அதனால சும்மா இன்னும் கூட கேட்டீங்கன்னா அண்ணாமலையுடைய புத்தி எல்லாம் பாருங்க. செந்தில் பாலாஜி எங்களுடைய செந்தில் பாலாஜி, அவர் மீது இவர்கள் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் எடுத்து எவனோ கம்ப்ளைண்ட் கொடுத்தான், இன்னும் மூணாவது நாலாவது நாங்கள அந்த மாதிரி அவர் மேல பல கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க. எதுவுமே சட்டப்படியாக சரியா இல்லை. ஆனா ஒரு கம்ப்ளைண்ட் மேல அரெஸ்ட் பண்ணாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணும்போது அவர் பெயில்ல வர்றதுக்கு வந்து கோர்ட் இந்த ஜெயில இருக்காரு. பெயில் தான் கொடுக்கணும். அவர் ஒண்ணும் கன்விக்ஷன் ஆனவர் இல்லை. இப்ப எச் ராஜா மாதிரி குற்றவாளி கன்விக்ஷன் கிடையாது. அவரு சிறைச்சாலையில் இருக்கார். சிறைச்சாலையில் இருந்தாலும் அதுக்கு பிறகு அந்த சட்ட விதிகளின்படி எத்தனை நாட்கள் உள்ளதாலும் அதுக்கு பிறகு அவர் பெயில்ல வெளியே வந்துட்டார். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா இந்த அண்ணாமலை என்னமோ அவர் வந்து தண்டனை கைதியாக உள்ள இருந்த மாதிரியும், செந்தில் பாலாஜிக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டு விட்டது. யார் இவர்? இந்த ஐபிஎஸ் ஆபீசர் தண்டனை உறுதி செய்யப்பட்டது, அதனால்தான் ஜெயில இருந்தாரு அப்படின்னு உளறிக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரி மூடர்களையும் மடையர்களையும் பிஜேபி தன்னுடைய ஆபீஸ்ல ஆர் எஸ் எஸ் இவர் வந்து போய் படிச்சுட்டு வராராம், எங்க லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வராராம். எல்லாம் பொய் பித்தலாட்டம், எல்லாமே டிராமா, எல்லாமே நாடகம். இந்த காவிகள் சுயநலத்திற்காக தங்களுடைய எண்ணம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக யார் மேல வேணாலும் அமலாக்கத்துறை விடுவான், யார் மேல வேணாலும் பேசுவான். ஆனா இந்தியாவில ஐபிசி இருக்கு, சிஆர்பிசி இருக்கு, நம்ம நாட்டின் இது அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, எல்லாத்துக்கும் முறை இருக்கு. அதனாலதான் இந்த கூட்டம் என்ன பண்ணுது, இந்த சட்டத்துக்கெல்லாம் வேற வேற வச்சு சட்ட விதிகளையே மாற்றணுன்ற அளவுக்கு இப்ப வந்துட்டானுங்க. அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனால் இன்றைய நிலையில் இந்த வழக்கு மிக சரியாக எச் ராஜா கொடுத்தாங்க. நீ அப்பீல்ல போய் நீ பேசு, அதை பற்றி எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா எந்த காரணத்தை முன்னிட்டோ நீ தப்பிக்க முடியாது. இன்னும் கூட உனக்கு அதிகம்.
சரி, இப்ப வந்து தண்டனை வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து அவர் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாரு. அந்த பேட்டியில வந்து இன்னுமுமே வந்து திராவிடத்துக்கு எதிரான போர் வந்து அஹ் நடந்துட்டேதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருடைய நிலைப்பாட்டுல உறுதியாக இருக்கிறதா தான் சொல்லியிருக்காரு. சோ எந்த காரணத்துக்காக தண்டனை கொடுக்கப்பட்டதோ அதை வந்து இன்னும் அவர் வந்து ஆஹ் அதை நான் இன்னும் அதே நிலைப்பாட்டுலதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிதான் பேட்டியில தெரிவிச்சதா பார்க்கப்படுது. சோ அதை பற்றி நீங்க எப்படி?
அதுக்கு எப்படி சொல்றோம்னா, திராவிடத்துக்கு எதிரான போர்னா வா, healthy competition, we are ready to face, come on, உன்னை அழைக்கிறோம் வா, ஆர்கியூ பண்ணுவோமா? நீ ஆரியத்துக்கு உட்காந்துக்க, நாங்க திராவிடத்துக்கு உட்காந்துக்கிறோம். இன்னைக்கு இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, இவர்கள் வாழ்க்கைக்கு, பெண்களுக்கு, மற்றும் உள்ள அனைவருக்கும் எப்படி இந்த திராவிடம் செஞ்சிருக்கு, நீ என்ன பண்ணிருக்குன்னு சொல்லுவோமா? உடன்கட்டை ஏறுறத போய் இன்னும் ஓகேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த கட்சியை சேர்ந்த சில பேர் இருக்கலாம். அதை சேர்ந்த எச் ராஜா, நீங்க சாதாரணமா கிடையாது. பெண்கள் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போறதுனால தாங்க இந்த நாட்டை வேலை இல்லாத திண்டாட்டமே வந்தது. இதுங்கெல்லாம் படிக்கவே வச்சிருக்க கூடாது அப்படி என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ், அதை சேர்ந்த ஹெச் ராஜா. இடஒதுக்கீடு, ஓ டாக்டருக்கு படிக்கணும்னா சமஸ்கிருதம் பாஸ் பண்ணிருக்கணும், அப்பதான் நீ வந்து அப்ளிகேஷனை போடணும் அப்படின்னு நாங்க சட்டம் வச்சிருந்தோம். அதை இந்த நீதி கட்சி, திராவிட கட்சி வந்து அதை எடுத்துடுச்சு. நாங்க மட்டும் அதை வச்சிருந்தோம்னா எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய ஐயா பெரியார் தான் சொன்னாரு, எங்க பசங்களை படிக்க விட்டுப்பாரு, பொம்பளை பசங்களையும் ஆம்பளை பசங்களையும் அவருடைய பாணியில படிக்க விட்டுப்பாரு, அப்ப தெரியும்னாரு. படிச்சா இனி உலகம் முழுக்கும் நம்ம மக்கள் டாக்டர்ஸா இருக்காங்க, பெரிய ஆட்களா இருக்காங்க. எதுக்கு சொல்றோம்னா, எல்லாவற்றிலும் பழமை, எல்லாவற்றிலுமே ஒரு மூலத்தனம், எல்லாவற்றிலுமே ஆதிக்க மனப்பான்மை, எல்லாவற்றிலும் மேலே ஏறி உக்காந்திக்கணும், திமிர் பிடிச்ச அந்த கொழுப்பு இந்த ஆர் எஸ் எஸ் ராஜாவுக்கு, இந்த ஆளுக்கு இருக்கிறதுனாலதான் இந்த தண்டனை இதோட இருக்குது. இன்னும் நான் இப்படிதான் திராவிட போறேன்னா பண்ணு, பேசுவோம், நியாயம் பேசுவோம், வா, நான் கூட அழைக்கிறேன். அதை விட்டுட்டு இழிவுபடுத்தி பேசுவது, ஏன்னா இவன் சாவர்கர் ஆள் தானே.
சாவர்கர் தெரியுமில்ல, அந்தமானு.
ஐயோ.
ஆஹ் இவங்களுடைய தலைவர்கள் அவர் ஒருத்தர் நினைச்சேன்னா ஆறு மன்னிப்பு கடிதம் எழுதுவார். ஆறு மன்னிப்பு கடிதம். மற்றவங்களா இருந்தா திட்டுவார், ஆனா இவர் மட்டும் எழுதுவார். கிறிஸ்துவத்தை அழித்து விடுவேன், மாதா கோயிலை உடைப்பேன், சர்ச்சை உடைப்பேன்னு போய் குதிப்பானுங்க இவனுங்க. ஆனா அங்க அன்னைக்கு சாவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதுந்து கிறிஸ்துவர்கள் நிற்கிறான். நீங்க எல்லா வகையிலும் போய் பார்த்தீங்கன்னா இவர்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள், தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள, தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த. அவ்வளவுதான் இதன் மூலமா நம்ம கத்துக்கணும். அதனால இனி நம்ம தாய் தமிழ்நாட்டில் இதுக்கு முந்தைய வேலை கிடையாது, இப்பயும் கிடையாது, நாளையும் கிடையாது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளலாம்.
சார், ஆனா இப்போ ஹெச் ராஜா அவர்களுடைய தீர்ப்பு, இந்த தண்டனை காலம் வந்து கொடுத்திருக்காங்க இல்லையா சார், ஒரு ஆண்டு காலம் தண்டனை, இதை எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஆஹ் லண்டன்ல இருந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வந்த பின்னாடி ஹெச் ராஜா அவர்களை வந்து சிறைக்கு அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவர்களுடைய பிரச்சனை. அது மற்றவர்களின் பார்வையில என்னன்னா அவனுங்கள மாதிரியே அவனுங்கள மாதிரியே பேசுறது.
ம்.
அது வந்து உக்காரவும் இது கீழே உழவும் எல்லாம் கரெக்டா இருந்தது. அவர் மேல மேதை இல்லை, அவரு அறிவு களஞ்சியம் இல்ல, சுத்த ஒண்ணு இல்லாத ஒரு ஆளு, ஏதோ படிச்சுட்டு எங்கிருச்சுன்னு வந்து. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, இந்த ஆளுக்கு இந்த ஹெச் ராஜாவை ஒண்ணு இல்லாம ஆக்கிடணும் அப்படின்னு வெறி பிடிச்சுதான் இருப்பான் அந்த ஆளு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுனால இத சொல்றாங்க. அது உக்காந்ததுனால இது கீழே விழுந்துதா, இல்ல அவரு சொல்லிதான் கோர்ட்ல தண்டனை கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. கோர்ட்ல ரெக்கார்ட்ஸ் ஆதாரப்பூர்வமாக அவருடைய அட்வொகேட்ஸ் வாதத்தையும் கேட்டு நம்ம அட்வொகேட்ஸ் ரெஃபர் பண்ணி ஆர்குமெண்ட் பண்ணி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அதனால ஜட்ஜ்மெண்ட் வந்த நேரத்துல இந்த மிஸ்டர் அண்ணாமலை இங்க வந்து சேர்ந்திருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை. அவர் ஹாப்பியா இருப்பார், அவருக்கு என்ன கிடையாது.
Okay sir. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து ஆஹ் லண்டன்ல இருந்து தமிழகம் வந்ததுக்கு அப்புறமே நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்கிறாரு. அதுல வந்து தவேகாவையும் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வந்து மறைமுகமா விமர்சனமானது செஞ்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்சஸ்ஃபுல் ஆக்டரா இருந்தவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அன்சக்சஸ்ஃபுல் ஆக்டரா இருந்தவர் வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனம் வந்து வச்சிருக்காரு. அது எப்படி என்ன பாக்குறீங்க சார்?
அண்ணாமலை போன்றவர்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. நான் ஆரம்பத்திலே சொன்னல, எல்லா வகையிலுமே கிரிமினல். அந்த கிரிமினல், நீ ஐபி படிச்சுட்டு கிரிமினல்களை புடிச்சு உள்ள போடுன்னு சொன்னா கிரிமினல்களோடு பழகி கிரிமினல் ஆயிட்டாங்க. நாமள வேற ஒண்ணும் இல்லை. இந்த கிரிமினல் புத்தி செய்யற வேலை இது. நாம இப்ப கேட்போம், கிரிக்கெட்டை பத்தி என்ன தெரியும் ஜெய்ஷா?
அமித்ஷா மகனுக்கு. இங்க கோடிக்கணக்கான ரூபாயை புரட்டி கொண்டிருந்த ஜெய்ஷா இன்னைக்கு என்ன அறிவிச்சு வந்திருக்காங்க தெரியுங்களா? சர்வதேச கிரிக்கெட் அந்த அமைப்புக்கு அவர் லீடர், தலைவராகிட்டார். எல்லாம் எப்படி ஆவறாங்க? பணம் செய்யற வேலை. அண்ணாமலை போய் அதை போய் பாரு, உங்க ஜெய்ஷாவுடைய மவன், உங்க அமித்ஷா மவன் ஜெய்ஷா எப்படி தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்கன்னு போய் பாரு. பொது வாழ்க்கைக்கு சமம். நாங்க வந்து இயக்க ரீதியாக வாழக்கூடிய திராவிட இயக்கம். எங்களுக்கு எங்களுடைய நிலைப்பாடுகள் தெரியும். எங்க தலைவர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி எடுத்து வைக்கின்ற அந்த ஒவ்வொரு வாதங்களும் ஆர்குமெண்ட்ஸும் இன்னைக்கு நிக்குது மக்கள்கிட்ட. அதை போல அவர் அப்படியே பின்பற்றி எங்களுடைய துணை முதல்வர் மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவரும் தன்னுடைய பயணத்தை தொடங்குறார். நீங்க இதுல வந்து என்ன பார்க்கலாம்னா, எப்படி செய்யறாங்க, எப்படி பாக்குறாங்க, ஐயோ கட்சியை இப்படி நடத்துறாரு, இவ்வளவு சிறப்பா நடத்துறாருன்னு வேணா நீ உள்ளுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கலாம். அதனால உனக்கு வலிக்குது. இன்னும் திமுக அடுத்த ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு இன்னும் இந்த நாட்டுல வாழறதுக்கான வேலையை பார்த்துட்டாங்களே வேணா நீ அழுவலாம். மற்றபடி இவங்க வேற நீ குற்றம் சொல்றது குறை சொல்றதெல்லாம் யாரும் ஒண்ணுத்துக்குமே புத்தி இல்லாதவன் சொல்றது, கிட்டத்தட்ட மனநோயாளி மாதிரி பேசுறான்.
லண்டன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா தமிழக அரசியல்ல வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் அண்ணாமலையினால மாற்றங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்படுது.
அண்ணாமலை முதல்ல ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், இல்ல பஞ்சாயத்து போர்டு மெம்பர் ஆகட்டும். இந்த நாட்டுல யாரும் ஓட்டு போறதுக்கே இல்ல. நீ எத்தனை தடவை நின்று டெபாசிட் போனவன் உன்னை எவனாவது ஏத்துக்குவான? ஒண்ணும் வேணாம். திடீர்னு ஒரு நாள் ரோட்ல எங்காவது நடந்து போக சொல்லுங்க, அவன் பாட்டுக்கு போக வேண்டியதான், கூட்டத்தோட கும்பலா, எவனும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அவ்வளவு செல்வாக்கு படைச்சாரு. சும்மா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள்லயும் உன் பத்திரிகைகள்லயும் மற்றும் உள்ள செயல்களையும் உன் பேச்சை போட்டுறாங்க, உன் படத்தை போட்டுறாங்க, இவனே தலைவனாக்கியா? ஒண்ணும் கிடையாது, எல்லாவற்றிலும் ஜீரோ. இந்த மிஸ்டர் அண்ணாமலை நாம சொல்றது என்ன, முதல்ல ஒரு இடத்துல ஒரு கவுன்சிலர் வா, இல்ல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா முதல்ல வா, அப்புறம் பேசு. உனக்கு ஏது உனக்கு அரசியலும் கிடையாது, உனக்கு மக்கள் ஆதரவும் கிடையாது, நீ இருக்கிற கட்சிக்கு தமிழ்நாட்டுல வேலையும் கிடையாது. நீ என்ன செய்யலாம், விளம்பரம் கிடைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது திமுக திட்டினா காசு கிடைக்கும். கொள்ளையடிக்கிற கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அந்த எச் ராஜா, இந்த அண்ணாமலை போன்றவர்கள்லாம். திமுகவை திட்ட வேண்டும், திராவிட இயக்கத்தை அழிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும், அதற்காக ஒரு கூட்டத்தை உருவாக்கணும், அதுக்கு இத்தனாயிரம் கோடியை ஒதுக்கி வச்சிருக்கோம், நீங்க போய் பாருங்க அப்படின்னு இவனுங்களை கிளப்பி விட்டு, இவனுங்களுக்கு என்ன இங்க பேசுவானுங்க, அப்புறம் போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு எங்காவது பார்த்து போயிட்டு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வருவானுங்க. மக்களை பற்றியோ இவங்களுக்கு அதை பற்றிலாம் என்ன இருக்கு, இவங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. சமஸ்கிருதம் இருபத்தி நாலாயிரம் பேர் தான் இந்தியாவில பேசுறாங்க கவர்மெண்டே சொல்லியிருக்கான். அந்த இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுற சமஸ்கிரு சமஸ்கிருதத்துக்கு அறுபத்தி அறுநூத்தி ஐம்பது கோடியை கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி.
ஒரு வருஷத்துக்கு. நம்மலாம் தமிழ் வந்து கிளாசிக்கெல்லாம் செம்மொழி, எட்டு கோடி ஒன்பது கோடி பேர் பேச தாய்மொழி, இன்னும் உலக அளவில் இருக்கிற மொழி, இன்னும் வெளிநாடுகள்லயே இப்ப இலங்கை போன நாடுகளே தமிழே வந்து ஆட்சி மொழியில ஒண்ணு. இப்படி இருக்கிற தமிழுக்கு வெறும் இருபது இருபத்தி ரெண்டு கோடி வளர்ச்சிக்கலாம் சமஸ்கிருதத்துக்கு. இந்த மாதிரி கூட்டத்துக்கிட்ட நியாயத்தை நம்ம பார்க்கலாமா? நியாயம் தர்மம் எதுவும் கிடையாது. மொத்தமா கிரிமினல்ஸ் அவங்க எல்லாம். அவங்களுடைய குருநாதர் அவங்களுக்கான மகாத்மா யார் தெரியுங்களா? கோட்சே. கோட்சேவுடைய சிலையை வச்சு கோட்சே மறைந்த அன்னைக்கு அந்த சிலைக்கு மாலை போட்டு சுத்தி வந்து கும்பிட்டுட்டு காந்தி பொம்மை பொம்மை மாதிரி ஒண்ணு செஞ்சு அதை துப்பாக்கி மாதிரி ஒண்ணு அதை குத்தி கை தட்டி ஆரவாரம் பண்ற கூட்டத்தை சேர்ந்த இதுகிட்ட வேற என்ன நியாயத்தை பார்க்கணும்?
Okay sir, H Raja அவர்களுடைய வழக்கு குறித்து பல ப- பல செய்திகளை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அனைவர் வணக்கம், நன்றி.